வாழ்க்கை என்பது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியது. நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சேன்னு நினைக்கும்போது நம்ம தேங்கி போயிடுவோம். அதனால தான் அறிவு ஒரு சுமை. நம்மளுக்கு தேவையானது அறிதல், அறிந்து கொண்டே இருக்கணும். அதனால் புக்கை படிக்கணும்னு அவசியம் கிடையாது. கவனம், அதாவது ஒன்று கவனிக்கும்போது நம்ம அறியாமல் நாம் கற்றுக்கொண்டே இருப்போம். ஒரு ஜென் குருக்கிட்ட போய் ஒருத்தர் தனக்கு உபதேசம் சொல்லும்படி கேட்குறாரு. அவர் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவர் சொல்கிறாரு, பாதியிலே நிறுத்திட்டு, சாரி சார், எனக்கு அவ்வளோ நேரம் கிடையாது, நான் ரொம்ப பிஸியான ஆள், எனக்கு சுருக்கமாக ஏதாவது என்ன செய்யலான்னு சொல்லுங்கள், எவ்வளோ சின்னதாக சொல்கிறீங்களோ அவ்வளவு ஈஸியாக இருக்கும் எனக்கு அப்படிங்கிறாரு. உடனே அவர் ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு பார் அப்படின்னு எழுதி கொடுக்குறாரு. அவர் ஏதோ மந்திரம் எழுதி கொடுப்பாருன்னு நினச்சி பார்த்தா இவர் என்னமோ பார்னுங்கிறாருன்னு சொல்லிட்டு, சின்னதாக தான் கேட்டதுக்கு இவ்வளோ சின்னதாக இருக்குது, இது என்ன எனக்கு புரியலை, கொஞ்சம் விரிவாக எழுதி கொடுங்க அப்படின்னாரு. சரின்னு அந்த பேப்பரை வாங்கிட்டு ஏதோ எழுதுறாரு, திருப்பியும் கொடுக்குறாரு. என்னன்னு கேட்டால் பார் பார்னு இன்னொரு டைம் எழுதியிருக்காரு. அவருக்கு ஒன்றும் புரியலை. இன்னும் கொஞ்சம் இதை விரித்து சொல்ல முடியுமா அப்படின்னு திருப்பியும் கேட்குறாரு. திருப்பி வாங்கிட்டு இன்னொரு டைமு பார்னு எழுதிட்டு 3 டைம் பார் பார் பார்னு எழுதி கொடுக்குறாரு. உண்மையிலே அதில் தான் வாழ்க்கை. அப்சர்வ், இது பார்க்கிறதுங்கிறதுன்னா அப்சர்வேஷன், கவனிக்கிறது, அவ்வளவுதான். அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நிரந்தரமின்மை, எல்லாமே தற்காலிகமானது, எதுவுமே நிலையானது கிடையாது. அதை நம்ம கவனித்தாலே புரிந்து கொள்ள முடியும். சும்மா ஒரு மரத்தை கவனிச்சுக்கிட்டு இருங்க, அதோட நிழலை கவனிச்சுக்கிட்டு இருங்க, அந்த நிழல் எப்படி மாறுதுன்னு பாருங்க. அது எந்த திசையில் மாறுது, எப்படி மாறுது, அது எப்படியாவது நிலையாக இருக்குமா? ஸோ நம்ம பார்க்க பார்க்க நம்மளுக்கு என்ன தேவையோ அது புரிதலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வாழ்வோட சுவாரஸ்யம். ஏன்னா நமக்குள்ளே என்ன இருக்கோ, நமக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம வெளியில் பார்க்குறோம். நம்ம எல்லோருக்குமே அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது, எல்லாருமே ஐம்புலன்களால் தான் இந்த உலகை உணர்கிறோம். ஆனால் நம்ம என்ன புரிந்து கொள்கிறோங்கிறது நம்ம மூளை திறனை பொறுத்தது. நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம எதை பார்க்குறோங்கிறத முடிவு பண்ணுது. அப்போ நம்ம மனம் சுத்தமாக இருந்தது அப்படின்னா மனம் ஒரு கண்ணாடி போல் முன்னாடி இருக்கிறத பிரதிபலிக்கும். அப்படி இல்லைங்கும்போது நம்மளோட மனசு என்ன இருக்கோ அதை தான் நம்ம வெளியில் பார்ப்போம். அவ பார்த்துக்கிட்டே இருந்தாலே நம்மளுக்கு நம்ம மனசை பற்றி புரிஞ்சு கொள்ள முடியும்.
வாழ்க்கை ரொம்ப எளிது. உண்மையில் நான் இந்த காணொலிகள் மூலமாக நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், நான் தம்மபதம் வாசித்தது கிடையாது. ஏன்னா அது ரொம்ப எளிமையான நூல். அது எடுத்து படித்த உடனே என்ன அது ஒன்றும் சுவாரஸ்யமாகவே இல்லையே அப்படின்னு தான் தோணுச்சு. அதனால் நான் இதை விட ரொம்ப சிக்கலான நூல்கள் அபிதமா போன்றவற்றையெல்லாம் விரிவாக வாசிச்சிருக்கேன். நான் வீட்டுக்கு அருகில் இருக்கும் ஒரு தேரவாத பௌத்த மடத்துக்கு சென்று அங்கே அவங்கள ஆசிரியர்கள் வழிகாட்டுதலை கேட்டேன். ஏன்னா எனக்கு அபிதமா கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. அது அபிதமாங்கிறது மேலான தர்மம்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் சிக்கலானது புரிந்து கொள்ள. அதனாலேயே எனக்கு அது ரொம்ப ஈடுபாடு அதிகம். அப்போது அவங்களுக்கே வந்து அதில் புரிதல் கிடையாதுன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. பலர் வந்து பார்த்திங்கன்னா பௌத்த துறவிகளும் புத்தரன் சூத்திரங்களை தான் வாசிக்கிறாங்க, அபிதமாவெல்லாம் பலரும் வாசிப்பது கிடையாது. அப்போ அதை வந்து அவர் நேரடியாக சொல்லாமல் சூசகமாக சொன்னார், நீங்கள் அறிவுனால ஒன்றும் பயனில்லை அப்படி இப்படின்னுலாம் பேசிட்டு இருந்தாங்க. உண்மையில் அவர் சொல்வது சரிதான். இந்த தம்மபதம் வாசிக்கும்போது நான் நிறைய புரிந்து கொள்கிறேன். இவ்வளோ எளிமையாக இருக்க இதை போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு தோணுது. அதான் சொல்கிறேன், வேறு வழி கிடையாது, நம்ம பட்டு தான் தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்களை. இப்போ நான் சொல்ல வர்றது, நானும் நிறைய கற்றுக்கிறேன் இந்த காணொலிகள் மூலமாக. இப்போ இந்த சூத்திரமும் ரொம்ப எளிமையான ஆனால் அழகான சூத்திரம். முயற்சி மற்றும் கவனக்குறைவு, ஒழுக்கம் மற்றும் சுயதேர்ச்சி மூலம் ஞானி எந்த வெள்ளத்தாலும் மூழ்கடிக்க முடியாத தனக்கான தீவை உருவாக்கி கொள்ளட்டும். I think இங்கே ஒரு பிழை இருக்குன்னு நினைக்கிறேன். கவனக்குறைவு இல்லை, அது கவனம். முயற்சி மற்றும் கவனம், ஒழுக்கம் மற்றும் சுயதேர்ச்சி மூலம் ஞானி எந்த வெள்ளத்தாலும் மூழ்கடிக்க முடியாத தனக்கான தீவை உருவாக்கி கொள்ளட்டும். கவனம் செலுத்தணும் அப்படின்னா தனிமை வேணும். தனியாக இல்லாமல் ஒருவர் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளவே முடியாது. அப்புறம் கவனம் செலுத்துவதற்கும் முயற்சியும் வேணும். அது ஒரு வித்தியாசமானது. ஏன்னா முயற்சி செய்யும்போது நம்ம அகங்காரத்தை பயன்படுத்துவோம், தன்முனைப்பை பயன்படுத்துவோம், அது சிக்கல்களையும் உருவாக்கும். ஸோ எந்த அளவு முயற்சி செய்யணுங்கிற ஒரு தெளிவு இருக்கும். நீங்கள் எல்லாத்துலேயுமே கவனித்து பாருங்கள். ஒன்று வரைகிறீங்க அப்படின்னா அந்த தூரிகையை எப்படி பயன்படுத்துறதுன்னு ஒரு இருக்கணும். ரொம்ப அழுத்தியும் பயன்படுத்தக்கூடாது, ரொம்ப மேலோட்டமாகவும் பயன்படுத்தக்கூடாது. கரெக்டான அழுத்தம் கொடுக்கணும். அது முயற்சி மூலமாக தான் நம்ம கற்றுக்க முடியும். அப்புறம் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், அதுதான் ஒழுக்கம். அப்புறம் சுய தேர்ச்சி, எதை வரையலாம் எதை வரையக்கூடாதுங்கிற தெளிவு இருக்கணும். இது எல்லாத்துக்குமே கவனம்தான் அடிப்படை. இதெல்லாம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம தனிமை தான் இருக்க முடியும். கூட யாராவது இருந்தாங்கன்னா தொந்தரவாக தான் இருக்கும். அப்போ அந்த தனிமையில் இருந்தோம்னா நம்ம என்ன ஆகும்னா டிஸ்ட்ராக்ட் ஆகும், திருப்பியும் போர் அடிக்கும், என்ன பண்ணுன்னு தெரியாது. உடனே யூடியூப் பார்க்க ஆரம்பிப்போம், இந்த காணொளி போன்ற எதையாவது பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ நம்ம தனிமையில் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி எதுலையாவது போய் சிக்கிக்குவோம். இப்போ இதையெல்லாம் பேண முடிஞ்சது அப்படின்னா நம்ம ஒரு தீவு போல தான்.
யாராலையும் நம்மளை எளிதில் அணுக முடியாது. அது ஒரு இரும்பு கோட்டை போன்றது, உறுதியானது. அது சொல்ல வார்த்தையால் விளக்கவே முடியாது அந்த உணர்வை. அது எந்த வெள்ளமும் மூழ்கடிக்க முடியாது. இங்கே வெள்ளம்னா உணர்ச்சின்னு உதாரணம் எடுத்துக்கலாம் உருவகமாக. ஏன்னா உணர்ச்சி கொந்தளிப்பு வரும்போது தான் நம்ம திணறுவோம். தனிமையில் அதான் பெரிய பிரச்சனை. எதுக்குமே வந்து உணர்ச்சி வந்து ஒரு பெரிய சிக்கல். அப்போது அதை ஒருவர் உருவாக்கி கொள்ள முடியும். இங்கே ஞானிங்கிறது வந்து ரொம்ப அதீதமாக கற்பனை செய்ய வேண்டாம். ஞானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப எளிதானது. நம்ம பலருக்கும் ஞானம் இருக்குது, நாமளே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம். ஸோ கவனமாக இருந்தாலே போதும், நம்மளுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். முட்டாள்களும் மூடர்களும் கவனக்குறைவாக இருப்பார்கள். ஆனால் ஞானி தனது கவனத்தை சிறந்த புதையல் போல பேணுவான். ரொம்ப முக்கியமானது அந்த கவனம்ங்கிறது. ஏன்னா கவனமாக இருந்தோம்னா நம்ம தேவையில்லாத செய்யவே மாட்டோம். வாழ்க்கையில் அவ்வளவுதான். நம்ம தேவையில்லாத செய்யாமல் இருந்தாலே வாழ்க்கையில் சிக்கல்கள் குறைஞ்சிரும். நம்மளுக்கு தேவையில்லாத செஞ்சது அதில் போய் மாட்டிக்கிட்டு தான் வாழ்க்கையை நம்ம வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே நம்மளுக்கு எது தேவைன்னு கூட சரியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்ம எனர்ஜியை வந்து கவனத்தை வந்து தேவையில்லாததுலேருந்து திசை திருப்பினாலே போதும். தேவையில்லாதெல்லாம் ஒவ்வொன்றா குறைச்சிக்கிட்டே வந்தாலே போதும். தேவையானது எதுன்னு நமக்கு கிடைக்காது, அது நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் ஞானம். இதெல்லாம் நாமளாக அனுபவித்து அனுபவத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ளணும். வெறுமனே படித்து தெரிந்து கொள்ளனால எந்த பயனும் இல்லை. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.